கடவுளே
வந்துவிட்டேன் வடதிசை. நானும் வெகு தூரமாக நடந்து வந்தது.
ஐயோ
எனக்கோ தண்ணீர் தாக அதிகமாக இருக்கின்றது.
எப்பா
பார்த்தால் இதோ வீடு.
ஏ மில்லி, ஏ எனக்கு தெரியலடா.
ஏய் மூடு முதல்ல அதை.
ஐ மில்லி தபர்ரா போராடா பொடியா.
ஏய், என்ன
சும்மா உம்மன் பாத்து
நல்லா இருக்கிறன்னு பாக்குறேன்.
நீ ஊதியா இல்ல நான் வாய் வச்சு ஊதிட்டா?
நீ ஏன் ஊது?
அதுக்கு தானே பாக்குறியே எப்பன்னு.
ஏ மில்லி, எனக்கு தெரியலடா.
இல்லையா?
மில்லி, சின்ன வயசுல நீ நானும் அப்பா அம்மா விளையாட்டுலாம் விளையாடணும்.
யாரப்பா யாரம்மா?
இன்னைக்கு வான நாளைக்கு சொல்றேன்.
இல்லைங்க, வணக்கங்க.
டேய் டேய் மில்லி, எங்க அப்பா என்னடா வாயில நான் மூடுறதுக்கு?
ஐயோ மூடாத மூடாத மூடாத.
வணக்கங்க வணக்கங்க வணக்கங்க.
வணக்கம். ஐயோ வணக்கங்க.
ஐயோ, இதை தேவடியா ஊடுறா பையா, வரக்கூடாதுடா.
ஆமா, யார்
என் இடத்தையே பாடுறா.
இருந்தாலும் யார் நீங்க?
நான் ஒரு நாட்டு இளவரசர்.
ஒரு நாட்டு இளவரசர் சொல்றீங்க, வராதுங்க வந்திருக்கீங்க. பால் சாப்பிடுறீங்களா, பழம் சாப்பிடுறீங்களா, தேன் சாப்பிடுறீங்களா, ஹார்லிக்ஸ் பூஸ்ட் போஸ்ட் இல்ல நான் மிரட்டா.
ஐயோ, தேவடியா முண்டை என்ன கூட இப்படித்தான்ப்பா கேட்டா. அதை நம்பித்தாண்டா 1050 ரூபாய். ஏய், ஏந்திரா ஏந்திரா.
பொட்ட பையா, ஒரு நாள் இளவரசர் வந்துக்கிறாரு.
என்னாச்சு?
வீட்டுல எண்ணெய் இல்ல, அரிசி இல்ல, பருப்பு இல்ல, ஒண்ணுமே இல்லை.
இல்லைன்னா எதனா மளிகை கடை வச்சுக்கிறான், அவனை பார்த்துக்க போடி தேவையா?
நடா நடா கௌதம டவுலு குறை. டேய் டேய், மொத்த கீழே ஃபுல்லாக தார் பை போட்டு டவுலு போட்டுங்கிறா.
ஏண்டிய அவன் மப்பருக்கு தெரிஞ்ச சூத்த டீச்சரவான்.
என்னங்க யாரு யாரு மென்டல் இது?
அப்படி படுக்கிறான். அப்படி வந்துடுறேன் நான் வரமா.
ஏன் முரளி சத்தியமா தப்புற ஆம்பளை என்ன நம்ப மாட்டான்.
ஏய், ஏனே போய் பிசாகிறடா மொத்த பேர். நீ வேற போய் பேசிருந்தாரு.
ஐயோ, அவன் அப்படிதாங்க.
அதுவா டேய், நம்ம கோழிலாம் அந்த மாதிரி.
ஆமே,
குடிப்பதற்கு தண்ணீர் மட்டும் வைத்துங்க.
ஐயோ ஐயோ, தனியா எப்பா ஏன்? ஐ, அதே சோப்பு அம்மா.
ஏய் பர்றா பர்றா.
டேய், குடிக்க சொல்லவா வாடா ஏறி போச்சு.
ஏன் அவனுக்கு ஒன்றும் புரியல அவனுக்கு.
தண்ணீர் ஒரு நெடியா இருக்குது.
அவன் குடிக்காதடா.
அது மூலிகை ரசம். என்ன நம்புங்க.
நான் படு இங்க பாரு, இந்த இடத்துல நான் படுத்து எவ்வளோ மோசம் பாரு.
டேய், அந்த தண்ணி கொண்டு ஊத்துடா.
இங்க பாரு, அப்படி கம்முனு நான் படுக்கிறேன் கம்முனு.
முரளியே முரளியே, குடிச்சிட்டியாப்பா?
எனக்கு எவ்வளோ இடம் கொடுத்து
ஏய் முரளியே,
யாரு?
செருப்பாலே. ஓ எப்பா, ஏ மில்லி, ஏய் ஏய், அம்மாட பையன் கருத்து பில்லு கட்டிடுவான். ஏ என்னப்பா ஆடி மாசமா?
எனக்கு நான் இங்கதான் இருக்கிறேன்.
என்னங்க நீங்க எங்க இருக்கிறீங்க? என்னங்க, எப்போது உங்களை பார்த்தேனோ அப்போதே உங்கள் மீது
அப்படியா?
நீங்கள் வாழ்ந்தால் உங்களோடு, இல்லை என்றால் இந்த மண்ணோடு.
உங்களோட என்னங்க சொல்றீங்க?
ஆமா, உங்கள் பெயர் என்ன?
என்னோட பேர் தான் மனோ ரஞ்சிதம்.
மனோ ரஞ்சிதம்.
ஆமா.
என் பெயர் முரளி. முரளி.
அப்படியா?
இனிமேல் உன் பெயர் மனோரஞ்சிதம் கிடையாது, மனோ.
அப்படியா?
மனோ. அடி ஆதி மாசம் காத்தாடிக்கு வாடி கொஞ்சம்
ஆடி மாசம் காத்தடிக்க வாடி கொஞ்சம் சேர்த்து அணைக்க மானே மாங்குயில உன்னை நானே நான் குயில. ஆடி மாசம் காத்தடிக்க வாடி கொஞ்சம் சேர்த்து அணைக்க மானே மாங்குயில உன்னை நானே நான் குயில. மாமங்கர பார்த்தால் என்ன, மூச்சு வாங்கி வேர்த்தால் என்ன? ஆடி மாசம் ஆடி மாசம் ஆடி மாசம் காத்தடிக்க வாடி கொஞ்சம் தத்தனைக்க மானே மாங்குயில நானே நான் குயில. எம்மா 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 எம்மா
புறப்படு, நாம் இருவரும் பந்தலுக்கு போக வேண்டும்.
என்ன இது? நாட்டை சுற்றி வலம் வர சென்ற என்னுடைய மகன் முரளி இன்னும் வரவில்லையே. சரி, கரண்ட் பில்லை கட்டணும் 1050 ரூபா வாங்கிட்டு போனான். அந்த புள்ள பையனும் இன்னும் வரவில்லையே. ஏ பையா, ஏய், வாடா, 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 வாடா. ஏய், ஏன் அழுவுற?
வேண்டுதலுங்க.
என்ன வேண்டுதல்?
திருப்பதி
நான் சாப்பிட்டேன் இல்லையா?
கேளுங்கடா கதைய. திருப்பதியில முருகர் இருக்காரா? அப்ப திருத்தணி ஆரம்பிச்ச
மங்களாஜலபதி
மாட்டேன்.
ஆமா, என்ன இது அலங்கோலம்?
இதான் வேண்டுதல் சொல்லுங்க.
என்ன வேண்டுதல்? ஏய், ஐயோ, போகும்போது டிப் டாப்பா போன என்ன லாரி அடிபட்ட நாய் மாதிரி நிக்கிறா?
ஒத்திச்சு வேற இப்போதான்.
ஆ?
அது எப்பயும்
என்ன இது அலங்கோலம்?
சட்டி சுட்டதாடா, கை விட்டதாடா.
ஐயோ,
புத்தி கெட்டதாடா நெஞ்சி சுட்டதாடா, புத்தி கெட்டதாடா நெஞ்சி சுட்டதாடா.
என்னடா எடா? டேய், என்னாச்சு?
ஐயா, 1050 ரூபாய் எடுத்துக்கணும் கரண்ட் பில்ல கட்ட போனங்க.
ஆமா, பில்லியாங்க எப்பா
வரும் கரண்ட் வந்த பேரு
யாருடா வந்துக்குதாடா? லைட் ஏறிச்சா?
பில்லு மிஷின்லயே மாட்டிக்கிச்சாங்க.
டேய், ஆமா, இல்ல மிஷின் மாட்டிக்கிச்சான். எப்படிடா மாட்டோம்? ஆமா, என் பையன் முரளி எங்க? டேய் மகனே, டேய் மகனே, மகனே முரளி, மகனே, டேய், என்னடா? என்னாச்சு?
பணத்தை நான் கட்டினேன்னா உன் பையன் பில்லு வாங்குறதுக்கு உக்காந்துக்கிறான்.
நீ கட்டின என் பையன், என் மகன் யாரு? டேய், இந்த நாட்டு இளவரசன்டா, வருங்கால நாட்டு மன்னன், தங்க கம்பிடா என் மகன், தங்க கம்பி.
தங்கத்தை தான் அங்க உருக்கிங்கிறாங்க.
ஏய், பச்சை மண்ணுடா என் மகன்.
இந்நேரம் மண்ணை பேசிட்டு
என்ன சொல்ற?
வடதிசை போகக்கூடாது என்று உரைத்தார்.
ஆமாடா.
வடதிசை போய்விட்டார்.
என்னடா இரு, வரேன் இருடா.
பாவி, அடா துரோகி, உன்னை வாதி வந்து சீக்கிரமாவா?
இரா வரேன். வர இரு, வெய்.
ஏய், அந்த வடதிசை எப்படிப்பட்ட திசை?
வர இருடா.
தாசிகள் வாழக்கூடிய இடமாடா? அந்த கண்டவர் வாழ்ந்ததாக சொல்ல முடியாது.
எப்படியா வீட்டு திறந்தா உன் மகனை காப்பாத்து.
மகனை பார்க்க வேண்டும். ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
கார்த்திகா, கார்த்திகா,
அப்படியாங்க?
நான் பாய் விரித்தா தூக்கமில்லை, அடி பைங்கிளியே உன்னை எண்ணி நான் பச்சை தண்ணி படுத்தா உறக்கமில்லை,
என்ன அண்ணா
படுத்தா உறக்கம் இல்ல, பாய் விரிச்சா தூக்கம் இல்ல.
உதட்டோடு உதட்ட வச்சு
வானாண்டா ஏய்க்கு வாண்டா.
நான் ஒரு முத்தம் தருவேனடி
உம்மால வேலை விளங்குதே.
கரணம் பண்ணு நான் நித்தோ தவிக்கிறேன்.
ஐயோ
உதட்டோட உதட்ட வச்சு ஒத்த முத்தம் தருவேன் அடி.
ஐயோ,
வாடா, நம்ம கூட
என்ன பண்ற மாதிரி? டேய் டேய் டேய், சாப்பிட்டியாடா? என் மகனை செல்லமா வளர்த்தண்டா.
ஆய் மனு,
மது போதையில அந்த தாசியோட உல்லாசமா இருக்கானே.
வேலை.
தட்டுக்கோ, தட்டு.
யாரா? எப்படியா உன்
என்னங்க,
மனு,
இந்த பிச்சைக்கார பசங்களுக்கு வேலையே கிடையாது போல. ஆனா ஒண்ணு அம்மா தாகி அம்மா தாகி வந்து யாரு அவன் இறந்த பையன்?
நான் டாபர் மாமா வந்துக்கிறேன்.
ஏய், இங்க பாரு, நானும் என் வீட்டுக்காரும் உள்ள லிங்க பூஜை செய்யணும்டா, லிங்க பூஜை.
சிவாய நமக, சிவாய நமக.
டேய் டேய், என்னடா
ஐயா, நான் தாங்க தப்பா நினைக்கிறேன்.
என்னாச்சு?
பையன் உள்ள லிங்க பூஜை செஞ்சுக்கிறானா?
ஏன் பையனா?
இந்நேரம் மூலஸ்தானத்தை பார்த்துட்டு இருப்பான்.
ஐயோ,
வா, கொஞ்சம் பஞ்சாமிர்தம்.
எத்தனை பேர் வந்தாலும் மறைக்கிறான்.
எப்படியா மேடம்?
அமைதி அமைதி.
அமைதி, சைலன்ஸ். இங்க வா, வாடா இங்க வா. ஏன் வந்த? எதுக்கு வந்த? ஏன் வந்த? எதுக்கு வந்த? ஏன் போயிட்டு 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 போயிட்டு
வந்தவாசி தர்காவோட பேய் ஓட்டுறாங்க எனக்கு போறேன்.
ஏன் வருவேன்?
ஏன் வருவேன்?
இரு வந்துட்டேரா, ஒரு வீடியோ எடுத்து வந்துடுறா.
எம்மா
என்ன பண்றது?
வந்துட்டேரு, ஒரே வீடியோ எடுத்து வந்துடுறா.
என்ன பண்ண சொல்லு, சொல்லுன்னே. நல்லா நீ நல்லா இங்க வா. ஏன்டா வந்து இறந்த பையா?
உணர்வாட்டி இருப்பாங்க.
இல்ல மடித்தலைதா ஷானு மடித்தலா
காலடா உனக்கு பையா. டேய் டேய் பொறுப்பாக்க பையா, டேய் இறந்த பையா, டேய் லக்காடி பையா, டேய் வாங்கி தர பையா, ஏன் வருவேன்? எதுக்குடா வருவேன்? எங்க போயிட்டு நாளா?
ஏய்
எங்கடா போன?
நீ வருவன்னா காஞ்சிபுரம் சாரதா லாட்ஜில்
ஆ போய் வந்துக்கிற பொழுது சொன்னாங்க சொன்னாங்க.
ரூமு போட்ட மேடம் 11 பேர் ஒரு வாரமா உட்காந்துருந்தாங்க.
ஐயோ எப்படா முடியும்?
நீ வருவ வருவன்னு பார்த்தாங்க, வரல.
பார்த்தேன்.
கேட்டு வச்சுக்கிறான் அம்மா நாலா நம்பர் டோக்கன். என்ன பாக்குறான்? டோக்கனை பாக்குறான். என்ன பாக்குறான்?
நெட் இல்லைண்ணா,
டோக்கனை பாக்குறான். அவங்க வீட்டுல வேற போன் பண்ணாங்க போல, ஆளு நீயும் வரா மாதிரி இல்லை.
ஆ
அம்மா அவனாலும் முடிஞ்ச வரைக்கும்
மொட்டை வேலை நெட் இல்லைண்ணா. நெட்டு கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் ஆன்
அவனாலும் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு என்னால முடிஞ்ச வரைக்கும் நானும் பார்த்து போறேன்.
ஹாஸ்பிட்டல் ஆன் பண்ணா. ஓ
நீயா என்னான்னு
அவன் நோண்டிட்டு போறான். எங்கேயும் 9ல பார்த்து சூப்பர் 9 ரூபாய்க்கு போறான்.
செல்லு இல்லைண்ணா, ஹாஸ்பிட்டல் ஆன் பண்ணா.
தொட்டப்ப கட்டில அடிச்சு போறானோட பையன்
இதெல்லாம் யாரால தேவையா? நான் மட்டும் வரல, உம்மால பாடி கார்டோட வந்துக்கிறேன்.
யாரு? ஐயோ அதுக்கெல்லாம் இப்ப சான்ஸே கிடையாது. யாரும் திருப்பி அனுப்பு.
ஏய், நீ யாரை வச்சுக்கிற?
ஆமா ஆமா.
இந்நாட்டு இளவரசர் மிர்லி, அவங்க அப்பா என் நாட்டு மன்னர்.
ஐயோ என் மாமா வந்தா.
ஐயோ மாமாவா?
மாமா வாங்க மாமா வாங்க, எப்ப வந்து சொல்லுங்க மாமா.
டேய் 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 ஐயோ
வாங்க மாமா, சும்மா வாங்க மாமா, வாங்க மாமா வாங்க.
மாமா
நீங்க எப்ப வந்தீங்க சொல்லுங்க மாமா.
ஏங்க ஏங்க நீங்க என்ன இப்படி பாக்குறீங்க? ஏங்க ஏங்க என்ன இப்படி பாக்குறீங்க? வாங்க
உப்பில்லாத பத்தியக்கார ஊருக்காய பார்த்தானா.
மாமா வணக்கம் மாமா, வணக்கம் மாமா, வணக்கம் வா மாமா.
ஐயோ டேய் ஐயோ பையா வாடா வாடா. டேய்
மாமா
ஏய், மூணாவது கரண்ட் பில்லு கட்டு.
மாமா
டேய் ஐயோ
எப்ப மாமா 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 வரதுக்கு வந்திருக்கீங்க. பால் சாப்பிடுறீங்களா? பழம் சாப்பிடுறீங்களா? தேன் சாப்பிடுறீங்களா? சாப்பிடுறீங்களா? பூஸ்ட் சாப்பிடுறீங்களா? என்ன மாமா சாப்பிட சொல்லு மாமா. என்ன மாமா சாப்பிட சொல்லு, சொல்லு மாமா.
அத பணம் நானும் யாராட்டும்
கேக்குவா? நான் என்ன அவனுக்கு மாமா, உனக்கு மாமா, நான் அப்படி ஒரு மாமா நானு.
நான் தாங்க டாபர் மாமா.
ஏய்,
ஏய், உன்னோட பேச்சு கிடையாது. என் மகனை பார்க்கணும், அவனோட பேசணும்.
எப்படியா மேடம்? ஆயிரம் தான் இருந்தாலும் டாபர் மாமா கிட்ட தான் நீ பேசணும்.
என்ன பேச போற?
நான் இளவரசராட்ட பேசணும். அவங்க அப்பா வந்துக்கிறான்னு சொல்லு.
நீ பேச போறியா? ஐயோ, அரசனை நம்பி புருஷனை விட கதியா இருந்த பையா ஏங்க அது? உன்னை நம்பி நான் அனுப்பவே மாட்டேன். என்ன பண்ணிட்டு நான் என்ன பண்றது? என்ன பண்றது சொல்லு பாப்போம்.
நீ மட்டும் பண்றியா? அப்ப நான் என்ன பேசணும்?
நான் பொம்பளை, நான் பண்ணி நீ பொம்பளையாடா? நீ பொம்பளையா நீ?
அவன் மாற போறான்.
கம்முன்னு மணி பாச்சு வாயா.
ஏய், உன்னை நம்பி அனுப்ப முடியாது.
அவங்க அப்பா பேசணுமா?
அப்படியா? இங்க வா, இங்க வாடி, இங்க வாடி, எனக்கு கிட்ட வா, கிட்ட வா.
அவர் ஆம்பளை தான். எப்படியா நீ கூப்பிடுறியா?
எனக்கு பாருங்களேன்.
மனோ, மனோ, நீ எங்க இருக்கிற மனோ?
எப்பா டேய், ஐயோ நான் ஆம்பளடா.
உன்னை விட்டு என்னால் இருக்க முடியாது மனோ.
ஐயோ
மனோ,
அம்மா யாடுப்ப உடச்சிட்டான் அம்மா. தேவடியா எப்படி தாங்குறாரு?
மனோ,
அவனால எவ்வளவு போக சொல்ற?
அவன் யாரா நீ பாத்துக்க மாட்டியா?
மனோ, யார் வந்திருப்பது?
எனக்கு உங்க அப்பா வந்துக்கிறாருங்க.
ஐயோ, எங்க போவா?
ஆமா.
அவர் எங்க வந்தாரு?
ஆ ஷிஃப்ட் மாத்தலான்னு வந்து
ஏய், நீ வர தகுமாடா? நீ யாரு? இந்த நாட்டு இளவரசன், வருங்காலத்து நாட்டு மன்னன். அவன் யாரு? அவன் நாட்டு.
ஐயா
ஐயோ, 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 ஐயோ,
ஏன் மாதிரியா பாக்குறான் பாரு.
ஐயோ, மனோ தெரியாம சொல்லிட்டாரு மனோ, நீ அழுவாத மனோ.
உங்க அப்பா என்ன பார்த்து தாசி வேசி
ஐயோ ஐயோ, அப்படி சொல்லாத அப்பா.
நான் தாசியா?
யாரை பார்த்து தாசி வேசி என்று உரைத்து போதும் அப்பா.
அவன் தேவையா? ஏய்
குடும்பத்தின் குத்து விளக்கப்பா என்
ஏய்
நான் எப்பா
மனைவி, குடும்பத்தின் குத்து விளக்கு என் மனைவி.
எத்தனை பேர் பின்னாடி வச்சு போய் குட்டி வந்தாங்க
பத்தினி தெய்வமடா, பத்தினி தெய்வமடா.
அத்தனையும் அந்த ஊர்ல ஏத்திட்டு வந்தா.
அப்பா, நான் உங்களோடு வர வேண்டுமா?
ஏய், ஆமாடா.
நான் நாட்டை விட்டு வந்து விட்டு அம்மா இறந்து விட்டார்கள் என்று ஏதோ ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்து கொள்வீங்களா?
யாரு?
யாருப்பா இந்த ஆண்டி அழகா இருக்கிறாங்க?
ஐயோ, அத்தை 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 மருமகள் வா.
ஐயா நாசமா போடுவேன் நான் ஆண்டிய.
ஆண்டி அழகா இருக்கிறாங்க.
ஆமா, இவர் எனக்கு மாப்பிள்ள, நான் சைக்கிள் ஆண்டிய.
தாய்மணி, ஏய் ஆமா, ஏய் அவ யாரு?
யாருங்க
அவளை தாசிடா.
அப்பா
உன்னுடைய கையில பணம் இருக்கிற வரைக்கும் தான் உன் பக்கத்துல இருப்பா. உன் கையில பணம் இல்லைன்னா உன்னை திரும்ப பார்க்க மாட்டான்.
அட போது நிறுத்தியா?
நான் வார்த்தை கேட்க மாட்டியா?
வர முடியாது போயா, வர முடியாதுயா, முடியாதுயா.
முடியாது, முடியாது.
ஐயோ ஐயோ தெரியாம அடிப்பேன்.
பாப்பா அடிக்கிறாரே, யாரும் அடிக்கிறாரே, அடிச்சாரு.
அட
சரிடா, சரி.
ஆ
இப்படி பிள்ளைய பெற்றதற்கு இந்த நாடே என்னை பார்த்து கேவலமா சிரிக்குதுடா.
ஓ வர இருப்பா, ஓ வீடு எடுத்துனா இருப்பா.
ஐயா?
ஒரே மகன், ஒப்பற்ற மகன், என்ன அவ்வளவு செல்லமா வளர்த்தனே.
வந்துட்டு வரணும் இரு.
அந்த போதையிலே, அந்த தாசின் மோகத்திலே பெற்றெடுத்த தந்தை என்று பாராமல் என்னை கை நீட்டி அடிக்கின்றார்.
ஆ வர இரு, வந்துட்டேண்ணா.
அதுக்கு ஏங்க சிரிக்கிறீங்க?
வர இரு, வந்துட்டு இரு.
பையன் அடிச்சுட்டாரு, கவலைப்படாத. வா, ஆளு கட்டிட்டு சாப்பிடலாம்.
டேய், பூஜை பச்சை நல்லா. டேய், என் மகன் தவறான பாதையில் சென்றான். அவனை மனத்திற்கு நல்லவனாக வாழ வைக்க வேண்டும். ஏதாவது மார்க்கத்தில் சொல்லண்டா
ஐயா, உன் மகன் மனம் திருந்த வேண்டும் என்றார்.
வேண்டுமென்றால்
இவளை விட ஒரு அழகான பெண்ணை பார்த்து உன் மகனுக்கு திருமணம்.
என்னை பார்த்து உடனே பெண்ணை பார்க்க ஏற்பாடு செய்ய புறப்படுவோம்.
ஐயா, பையன் நல்லவன் தாங்க.
ஆமாண்டா,
வடதிசை போக கூடாதுன்னு சொன்னேன்.
போக வேண்டாம் என்று பலமுறை எடுத்து உரைத்தேனே,
இந்த பாவி நான் தாங்க இட்டு போனேன்.
காரணமே நீதான்டா.
நாங்க தேவடியா கொடுக்குதுன்னு யாருக்கு தெரியும்?
தெரியாதா?
1050 ரூபாய் கட்டிட்டு நான் டாப்பர் மாமா வேலை பார்த்துக்கிறேன்.
அவனை மனத்திற்கு
உன் பையன் அங்கேயே தடி விட்டு நடக்கிறான்.
ஐயோ,
வாடானாலும் கேட்க மாட்டான். மது போதையிலும் அந்த மாதுவியின் போதையிலும்
தாசி வீடே கதியாட்டு இருக்கிறடா.
கண்ணே துரியோதனா,
கேட்ட மங்கை நீ தான் பார்க்க வேண்டும்.
மகன் மனம் திருந்த வேண்டும் என்றார். ஆஸ்பத்திரிக்கு போய் குடும்ப கட்டுப்பாடு அத்தான பணம் மாட்டாங்க.
பெண்ணை பார்க்க ஏற்பாடு செல்ல வேண்டும்.
நாடு நாடாக செல்லுகிறேன், நகர நகரமாக செல்லுகிறேன்.
அவனுக்கேற்ற மங்கை நீதான் பார்க்க வேண்டும்.
ஒரு நாட்டு இளவரசியை பார்த்து
புறப்பட்டு ஓடி வா.
ஆயிஷா ஆள்தான் போய் ஒன்று 10 நிமிஷம் அவனு தரணிக்கு
மன்னன்
ஒன்றும் ரெண்டே ரெண்டு.